பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் படமாக்கப்பட்ட தேரடி படத்தின் முதல் காட்சியை அந்த படத்தின் இயக்குனர், நடிகர், நடிகைகள் பார்த்து சென்றனர். தமிழ் திரைப்படங்களில் கோவில் நகரான பழனியில் பலரும் படங்களை இயக்கி வெற்றி படமாக்கி வருகின்றனர். பழனி நகரை சுற்றிலும் ஏராளமான அணைகள், வயல்வெளிகள், கிராமங்கள், அரண்மனைகள் இருப்பதால் பலரும் திரைப்படத்திற்காக பழனியை நாடி வருகின்றனர். இந்நிலையில் முழுக்க முழுக்க ஆங்கில வார்த்தையின்றி முற்றிலும் தமிழில் எடுக்கப்பட்ட தேரடி படம் பழனி சினிவள்ளூர் திரையரங்கில் ஞாயிற்றுக்கிழமை வெளியானது. இந்த படத்தை இயக்கி வரும் கதாசிரியருமான முரளி கணேஷ் பழனியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த படத்திற்கு இவரே பாடல்களும் மெட்டமைத்துள்ளார். கடந்த சில மாதங்களாக பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இயக்கிய நிலையில் சனிக்கிழமை இப்படம் தமிழகமெங்கும் திரையிடப்பட்டது. பழனி சினிவள்ளூர் திரையரங்கில் வெளியான இப்படத்திற்கு உள்ளூரை சேர்ந்த ஏராளமானோர் வாழ்த்து பதாகைகளை வைத்துள்ளனர். இந்த படத்தின் முதல் காட்சியை திரைப்பட இயக்குனர் முரளி கணேஷ், கதாநாயகன் ரிஷி, நடிகர்கள் ஷேக் உள்ளிட்ட பலர் வந்து பார்த்தனர். திரைப்பட இயக்குனர் முரளி பாண்டியன் கூறுகையில், படம் முழுவதும் ஆங்கில வார்த்தைகள் எதுவும் இல்லாமல் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழில் எடுக்கப்பட்ட இரண்டாவது திரைப்படம் இது. உழவு தொழில் செய்யும் மக்களின் ஒழுக்கம் பற்றிய திரைப்படம் இது. அனைத்து சமுதாயத்தினரும் பார்த்து ரசிக்கக்கூடிய திரைப்படமாகவும் இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
வெள்ளிக்கிழமை முந்தானத்து பிவிஎஸ் தயாரிப்பில் ராஜேஷ் அவர்களின் என்னுடைய இயக்கத்தில் இசையில் தேரடி திரைப்படம் தமிழகமெங்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. தமிழகமெங்கும் உள்ள தாய்க்குலங்களின் ஆதரவோடு இன்றைக்கி சென்னை, கரூர், மதுரை, பின்ன கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் மக்களினுடைய ஆதரவு தேரடி திரைப்படத்திற்கு மிகவும் நன்றாகவே இருக்கிறது. இந்த குறைந்த முதலீட்டில் எடுத்த இந்த திரைப்படத்திற்கு மக்களுடைய ஆதரவு இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ரெண்டாவது, இதில் இருக்கக்கூடிய ஒரு ட்ராபேக் என்னென்னா, மற்ற பெரிய ஜாம்பவான்களுடைய குறுக்கீடு இதில் நிறையா இருக்குது. சில குறைந்த பட்ஜெட் திரைப்படங்களை பெரிய ஜாம்பவான்கள் அடியோடு மறைக்க பல திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது வெளியே தெரியறதில்லை. அதை பாதிக்கப்படக்கூடிய என் போன்ற கலைஞர்கள், இந்த படத்தை போன்ற தயாரிப்பாளர்கள் அவர்கள் தலைமையில் விழுகும் பொழுது அவர்களுடைய பிஸ்னஸ் மூலமாகவும் அவர்களுடைய குடும்ப ரீதியாகவும் நிறைய நஷ்டப்படுகிறார்கள். அதை பெரிய தயாரிப்பாளர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் சின்ன திரைப்படங்களுக்கான விளம்பரங்களை அவர்கள் சரியாக செய்வதில்லை. இப்போ ஈரோடு தைலம்மை தேட்டரில் கூட நம்ம ஒரு பதினஞ்சு ஃப்ளெக்ஸு பதினாறு போஸ்ட் கார்டு கொடுத்துருக்கோம். அதில் ஒன்று கூட அவங்க எங்கேயுமே ஒட்டலை. அப்புறம் எப்படி இந்த படங்கள் வந்து நல்ல திரைப்படங்கள் எப்படி மக்களை போய் சேரும்? இது ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது. தமிழக அரசும் திரைப்பட சங்கமும் இதற்கு சேர்ந்து ஒரு குறைந்த முதலீட்டு படங்களுக்கு ஆதரவுகளை கொடுங்கள். நீங்கள் கோடி கோடியாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஆதரவு, ஒரு கேப்பு விடுங்க, ஒரு சின்ன கேப்பு தான் கேட்குறோம் நாங்கள். சின்ன முதலீட்டு படங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம இசையமைப்பாளர் பாலு அவர்கள் பண்ண தென் தமிழகமோ, ஒரு இஸ்மாயில் அவர்கள் பண்ண குற்றப்பின்னணி, அது அல்லாமல் கண்ணின்னு ஒரு படம் வந்தது. இது மாதிரியான படங்களுக்கு வந்து ஒரு சின்ன கேப்பு விடுறதுக்கு தான் கேட்குறோம். நாங்கள் பெருசாக கோடி கோடியாக ஐநூறு கோடியிலோ இரநூறு கோடியிலோ படம் பண்ணல. சும்மா சின்ன முதலீட்டில் ஒரு கால் அடி எடுத்து வைக்கிறோம். அதற்கு மக்களுடைய ஆதரவு இருக்குது. மக்களை நான் ரொம்ப வணங்குகிறேன், அவர்களை பாராட்டுகிறேன், அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்மளுடைய படத்தினுடைய பாடல்களை கேட்டு அந்த பாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி கோயம்புத்தூரில் நல்ல ரஷ் இருக்குது. அதெல்லாம் மக்களை ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். மக்கள் எந்த வகையிலையும் வந்து எந்த படத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஆட்கள் தான். ஆயிரம் கோடி படங்களை ஒரே அடியாக முடிக்கக்கூடிய திண்ணமும் ஆடியன்ஸுக்கிட்ட இருக்குது. குறைந்த முதலீட்டு படங்களை பெரிய கோடியாக்குற எண்ணமும் ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது. அதனால் ஆடியன்ஸை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. தய பெரிய தயாரிப்பாளர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் இதை கவனத்தில் கொண்டு நல்ல சின்ன திரைப்படங்களுக்கு ஆதரவு தர வேண்டும்னு கேட்டுக்கிறேன். இந்த படத்தில் வந்த ரெண்டு பாடல்களுமே ஸ்பாட்டிஃபை, யூடியூப் மியூசிக் போன்ற இடங்களில் நல்ல ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. அந்த பாடல்களை கேட்டு ரசியுங்கள், பல பக்கங்களில் ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க.
இந்த படம் பார்க்கறதுக்காகவே தான், தேரடி படம் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். படம் நல்லாயிருக்கு. இடைவேளைக்கு அப்புறம் தான் படம் நல்லாயிருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோடு பார்க்கலாம், நல்லாயிருக்கு படம்.
படம் நல்ல கதை தான், நல்லா தான் இருக்கு. மூணாறுலேருந்து வரோம்.
மூணாவது வரீங்களா?
ஆ,
படம் நல்லா இருக்குங்களா?
படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம், நல்லா இருக்கு.
பார்க்கலாங்களா?
எந்த ஒரு இது இல்லை, நல்லா இருக்கு.
நாங்கள் பழனி ஆய்க்குடியிலேருந்து வரோம். படம் வந்து நல்லா யதார்த்தமாக நிஜமாக நம்மளை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து முத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பூங்கொடி கேரக்டர் நல்லா யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க. நல்லா குடும்பமாக யதார்த்தமாக பார்க்குற மாதிரியான படம். பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.